இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
பேரழிவை நோக்கி போகுது இந்தியா, சந்தேகமே வேணாம். கண்டிப்பாக பேரழிவை நோக்கி இந்தியா நகர்கிறது. ஒரு நாட்டின் பிரதம மந்திரி தான் வகிக்கக்கூடிய பதவிக்குரிய கண்ணியத்தை மரியாதையை கூட்டாமல் இருந்தாலும் பரவாயில்லை, சிதைக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் சிதைக்கிற வேலையை தான் மோடி செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஹிந்து பேப்பரில் பேஜ் 1ல் வந்த செய்தி, அதாவது படிக்கும்போது வந்து நம்ம ஒரு ஜனநாயக நாட்டில் தான் வாழறோமா இல்லை ஏதாவது ஒரு காட்டு மிராண்டிகளோட காலத்தில் வாழறோமா அப்படின்றது தான் நமக்கு தோணுது. இந்த பெண்கள் அணிந்திருக்க தாலி கூட மிஞ்சாது, சகோதரிகளே தாய்மார்களே உங்க தாலி அறுத்து முஸ்லிம்ஸுக்கு கொடுத்துருவோம் காங்கிரஸ் நேற்று மோடி பேசியிருக்காரு. இந்த வார்த்தைகளை சொல்வதற்காக நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் தவறாக எண்ண வேண்டாம். இது என்னுடைய வார்த்தை அல்ல, நீங்கள் போற்றி வணங்குகிற நரேந்திர மோடியின் வார்த்தைகள். இந்த நாட்டோட பிரதம மந்திரி பேசியிருக்காரு. சட்டப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி இது தவறு, நினைத்து பார்க்க முடியாத அவலம். வெளிப்படையா மதத்தின் பெயரால் மோடி ஓட்டு கேட்கிறார். ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர், 140 கோடி மக்களின் தலைவர், கேவலம் ஒரு தேர்தல் வெற்றிக்காக தான் சொந்த மக்களையே இருகூறாக பிளந்து அதில் வெற்றி பெற அவர் விரும்புகிறார், அதில் ரத்தம் குடிக்க விரும்புகிறார். அவர் காங்கிரஸை குறை சொல்றதுலையும் நேருவை திட்டுறதுலையும் இந்திரா காந்தியை திட்டுறதுலையும் ராஜீவ் காந்தியை திட்டுறதுலையும் மன்மோகன் சிங்கை வசைபாடுவதிலையும் சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியையும் வசை மாறி பொழுவதிலேயே தன்னுடைய காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் இதுவரைக்கும் ஒரு மாத காலமா பிரச்சாரத்தில் அவர் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டது அதிகமா அல்லது காங்கிரஸை வசைபாடி ஓட்டு கேட்டது அதிகமா? அப்ப இந்த ஸ்லாங்குன்னுவாங்க, புத்தியால குணாம்சத்தால கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கயவர்கள் பேசக்கூடிய வார்த்தையை இந்த நாட்டின் பிரதம மந்திரி பேசுறார். சுருக்கமா சொல்றேன்னா 10 ஆண்டு கால சாதனைகள் எதையுமே சொல்லி ஓட்டு கேட்க முடியலங்க. தாலி அறுத்துருவான், அதை கொண்டு போய் தாலி அறுத்து முஸ்லீம் கொடுப்பான்றது இதை விட ஒரு கொச்சையா கேவலமான பேச்ச. எல்லாருக்கும் தானே நீ பிரதம மந்திரி, ஓட்டு போட்டவன் போடாதவன், ஆணு பெண்ணு திருநங்கைகள், ஆறு அறிவுள்ள மனிதனிலிருந்து ஓர் அறிவு உள்ள அமீபா பூச்சின்றான், எல்லாருக்கும் நீங்க தானே பிரதம மந்திரி. இப்படி பேசலாமா? அர்பன் நக்சலுக்கு நீ தான் பிரதம மந்திரி, உன் கட்சிக்காரன் பேசலாம், நீங்க பேசக்கூடாது. அதை நீங்க எல்லாருக்கும் மேற்பட்டவர்ல. 140 கோடி மக்களின் தலைவர்னா யாரு? கல்வி அறிவும் அடிப்படை சுகாதார கட்டமைப்பும் நமக்கெல்லாம் என்னைக்கோ கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால தான் நாம் வந்து பிஜேபியை இங்கு புறந்தள்ளுகிறோம், ஒதுக்கி தள்ளுகிறோம், வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம். அவர்களுடைய அந்த விஷம பிரச்சாரம் தமிழ்நாட்டில் எடுப்படல. அதனால தான் தமிழ்நாடு அவங்களுக்கு பெரிய சவாலா இருக்குது. இந்தியா பூரா ஜெயிக்கிற அமித்ஷா தமிழ்நாட்டில் தண்ணி குடிக்கிறாரு. எவ்வளவு குட்டிக்காரனா ஒரு போட்டாருனாலும் இங்க ஜெயிக்க முடியல. ஏன்? No rule applies for Modi. அதான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய சோகமான நிலைமை. எலெக்ஷன் கமிஷன் நியாயப்படி சோமோட்டோ ஆக்ஷன் எடுத்திருக்கணும். நீங்க 1000 பெட்டிஷன் போட்டாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டான். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மோடி காலடியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மோடியின் அடிமையாக மாறிவிட்டது. இந்திய மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம், அவ்வளவுதான் நம்ம சொல்ல முடியும்.
சார் வணக்கம்.
தமிழகத்தில் மக்களவை தேர்தல் முதற்கட்டமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இந்திய அளவில் இப்போ பரப்புரைகள் பயங்கர வேகமாக போயிட்டு இருக்குன்னு சொல்லணும். குறிப்பாக வட இந்தியாவில் பிரதமர் மோடி அவர்களும் பாஜக தலைவர்களும் பங்கேற்கக்கூடிய நிறைய பிரச்சார மேடைகளை பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய அச்சம் எழுது சார். என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களே ஒரு ஸ்டேஜில் என்ன சொல்றாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு, அதாவது நீங்கள் காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு இந்துக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி கொடுத்துருவாங்க, யோசிச்சு வாக்களிங்க அப்படிங்கிற மாதிரியான மத வெறியை தூண்டுற மாதிரியான கருத்துக்களை முன்வைக்கிறாரே சார். அவர் மீது தேர்தல் ஆணையம் நேரடியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு இதுலேயே சில விஷயங்கள் இருக்கு. ஆனால் புகார் கொடுத்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம இருக்கு. கண்டனம் கூட இது வரைக்கும் தெரிவிக்காம இருக்கு தேர்தல் ஆணையம். இதெல்லாம் எங்க சார் போக போகுது?
பேரழிவை நோக்கி போகுது இந்தியா, சந்தேகமே வேணாம். எதை நோக்கி போகுதுன்னு கேட்டீங்க, பேரழிவை நோக்கி தான் போகுது. கண்டிப்பாக பேரழிவை நோக்கி இந்தியா நகர்கிறது. ஒரு நாட்டின் பிரதம மந்திரி தான் வகிக்கக்கூடிய பதவிக்குரிய கண்ணியத்தை மரியாதையை கூட்டாமல் இருந்தாலும் பரவாயில்லை, சிதைக்காமல் இருக்க வேண்டும். ஆனால் சிதைக்கிற வேலையை தான் மோடி செய்து கொண்டிருக்கிறார். தேர்தல் வெற்றிக்காக எந்த எல்லைக்கும் மோடி போவார் என்பதற்கு நேற்றைக்கு ராஜஸ்தானில் அவருக்கு பேசிய பேச்சு ஒரு முக்கியமான காரணம். ட்ரைபல் மலைவாழ் மக்களுடைய சொத்துக்களை பிடுங்கி காங்கிரஸ் வந்து ஒரு சர்வே எடுக்க ஆரம்பிச்சிருக்கான். இன்றைக்கி ஹிந்து பேப்பரில் பேஜ் 1ல் வந்த செய்தி, அதாவது படிக்கும்போது வந்து நம்ம ஒரு ஜனநாயக நாட்டில் தான் வாழறோமா இல்லை ஏதாவது ஒரு காட்டு மிராண்டிகளோட காலத்தில் வாழறோமா அப்படின்றது தான் நமக்கு தோணுது. இந்த முதல் இது, Congress will hand private wealth to Muslims. தனியார் சொத்தை காங்கிரஸ் வந்து பிடுங்கி முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவோன்னு மோடி பேசியிருக்கார். Assailing the Congress promise in its manifesto to address inequality, Modi on Sunday said the Congress, if elected, would distribute people's land, gold and other valuables among Muslims. Congress has declared that Muslims have the first right to the country's resources, he said. Addressing a public meeting in Rajasthan, Jalore and Barwasa, he said the Congress had announced a survey to value the property of individuals, gold owned by women and silver mostly owned by tribal families for redistribution. பச்சை பொய்ய சொல்றார். சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவோம்னு காங்கிரஸ் சொன்னதை இன்இக்வாலிட்டி நீக்கிறதுக்கு முஸ்லீம்ஸுக்கு வந்து பழங்குடி மக்களுடைய லேண்டு, பணம், பொருள், நகை எல்லாத்தையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க. இதுக்காக ஒரு சர்வே எடுக்கிறாங்க காங்கிரஸ்னு பச்சை பொய்ய சொல்கிறார். 2006 டாக்டர் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும்போது இயற்கை வளத்தில் வந்து சிறுபான்மையினருக்கு தான் முன்னுரிமைன்னு சொன்னது அரசியலமைப்பு சாசனத்தில் சொல்லியிருக்கக்கூடியது. ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு சவலப்புள்ள இருந்ததுன்னா அப்பா அம்மா என்ன சொல்லுவாங்க, முதல்ல அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி சொன்னது அவர் மன்மோகன் சிங் சொன்னதை திருச்சி மோடி பேசுகிறார். எந்த எல்லைக்கு போகிறாருன்னா, பெண்கள் அணிந்திருக்கக்கூடிய தாலி இருக்குல்ல, மங்கள் சூத்ரான்னு ஹிந்தியில், பெண்கள் அணிந்திருக்க தாலி கூட மிஞ்சாது, சகோதரிகளே தாய்மார்களே உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவோம் காங்கிரஸ் நேற்று மோடி பேசியிருக்கார். இந்த வார்த்தைகளை சொல்வதற்காக நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய நேயர்கள் தவறாக எண்ண வேண்டாம். இது என்னுடைய வார்த்தை அல்ல, நீங்கள் போற்றி வணங்குகிற நரேந்திர மோடியின் வார்த்தைகள்.
உங்களுடைய சொத்துக்களை, நிலங்களை, பொருட்களை, உடைமைகளை, சில்வர் ஐட்டம்ஸ் எல்லாம் கணக்கெடுத்திருக்கான், அது எல்லாத்தையும் பிடுங்கி முஸ்லீம்ஸ்க்கு காங்கிரஸ் கொடுக்க போகுது. யார்? ட்ரைபல்ஸை பார்த்து சொல்கிறார் மோடி, பழங்குடியின மக்களை. பெண்கள் அணிந்திருக்கும் தாலி கூட மிஞ்சாது, தாய்மார்களே சகோதரிகளே, உங்கள் தாலி அறுத்து, காங்கிரஸ் வந்ததுன்னா உங்கள் தாலி அறுத்து அதை முஸ்லீம்ஸ்க்கு கொடுத்துருவாங்க, எச்சரிக்கையாக இருங்கன்னு இந்த நாட்டோட பிரதம மந்திரி பேசியிருக்கார். சட்டப்படி தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி இது தவறு. இப்படிலாம் பேசுனதுக்கு தான் பால் தாக்கரேக்கு 6 ஆண்டு காலம் தேர்தலில் நிற்பதற்கு தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. உண்மையிலே இப்போ இருக்க சட்டங்களின்படி பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக மோடியோட பிரச்சாரத்திற்கு தடை விதிக்க வேண்டும். சுர்ஜேவாலா வந்து ஹேமமாலினியை பற்றி பேசுனதுக்காக 2 நாள் அவர் வந்து பெண்களை இழிவுபடுத்திட்டாருன்னு தடை விதிச்சது தேர்தல் ஆணையம். அப்பட்டமாக மதத்தின் பெயரால் பிரதமர் வாக்குகளை கேட்கிறார், இந்தியாவை இருகூறாக பிளந்து கொண்டிருக்கிறார். உங்கள் தாலி அறுத்து முஸ்லீம்ஸுக்கு கொடுத்துருவோம் காங்கிரஸ் கட்சின்னு, இப்போ நீங்கள் அதனால் எச்சரிக்கையாக இருங்கன்னு ராஜஸ்தான் பெண்களை பார்த்து சொல்லுகிறார் நரேந்திர மோடி. நினைத்து பார்க்க முடியாத அவலம். வெளிப்படையாக மதத்தின் பெயரால் மோடி ஓட்டு கேட்கிறார். ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவர், 140 கோடி மக்களின் தலைவர், கேவலம் ஒரு தேர்தல் வெற்றிக்காக தான் சொந்த மக்களையே இருகூறாக பிளந்து அதில் வெற்றி பெற அவர் விரும்புகிறார், அதில் ரத்தம் குடிக்க விரும்புகிறார் அவர். இது மிகப்பெரிய ஆபத்து, மிகவும் மோசமான ஒரு நிலையில் நாடு சென்று கொண்டிருக்கிறது. பேரழிவை நோக்கி தான் இந்தியா நகர்கிறது என்று நான் அஞ்சுகிறேன்.
இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்கனவே வட மாநிலங்களில் பிரச்சாரத்தின் போது இந்துத்துவா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுது. வளர்ச்சி திட்டங்கள் குறித்து யாரும் பேச மாட்டாங்க, மதத்தை வைத்து மட்டும்தான் பிரச்சாரங்களை முன்னெடுக்கிறாங்கன்னு ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் வைத்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த ஒரு சமயத்துல பிரதமர் மோடி அவர்களே இப்படி பண்றது அந்த கட்சிக்காரங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டை கொடுத்து இந்த மாதிரியே எல்லா இடத்துலையும் பிரச்சாரத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு கொண்டு போனாங்கன்னா இந்த இடத்துல ஒரு ப்ரொக்ரெசிவ் அரசியலே இல்லையே சார்.
உண்மை அதுதான், முற்போக்கு அரசியல் என்பது சுத்தமாக இல்லை. தன்னுடைய 10 ஆண்டு கால சாதனைகளை சொல்லி காங்கிரஸ் வாக்கு கேட்க முடியாத மோடி காங்கிரஸை குறை சொல்றதுலையும், நேருவை திட்டுறதுலையும், இந்திரா காந்தியை திட்டுறதுலையும், ராஜீவ்காந்தியை திட்டுறதுலையும், மன்மோகன் சிங்கை வசைபாடுவதிலையும் காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார். சோனியா காந்தியையும் ராகுல் காந்தியையும் வசை மாறி பொழுவதிலேயே தன்னுடைய காலத்தை கழித்து கொண்டிருக்கிறார். தேர்தல் பிரச்சாரத்தில் இதுவரைக்கும் மோடியோட கடந்த 20 நாட்களாக மோடியோட தேர்தல் பிரச்சாரத்தில் 30 நாட்களாக ஒரு மாத காலமாக பிரச்சாரத்தில் அவர் சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்டது அதிகமாக அல்லது காங்கிரஸை வசைபாடி ஓட்டு கேட்டது அதிகமாக? இதில் காங்கிரஸை வசைபாடி ஓட்டு கேட்கறதுன்ற ஸ்டேஜை தாண்டி இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெளிப்படையாக பேச துவங்கி வாக்குகளை கேட்க தொடங்கி இருக்கிறார் மோடி. காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை முஸ்லீம் லீக் தேர்தல் அறிக்கைனார். இதற்காக அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டிருக்க வேண்டும். இன்ஃபேக்ட் முஸ்லீம் லீகோட சேர்ந்து கொண்டு பெங்காலில் 1940களில் பிராந்தியத்தில் மாகாணத்தில் பெங்கால் ப்ராவின்ஸில் ஆட்சி அமைத்தது அன்றைய பாரதிய ஜனதா கட்சியின் தாய் ஸ்தாபனமான இந்து மகாசபா.
ஆக இவர்கள் வெளிப்படையாகவே வந்து முஸ்லீம் லீகோட கை கோத்திருக்காங்க. ஏற்றத்தாழ்வுகளை அகற்றுவோம் சொன்னதை விஷமத்தனமாக மோடி திசை திருப்பி கொண்டிருக்கிறார். அர்பன் நக்சல்ஸ்னு ஒரு வார்த்தையை சொல்றார். அர்பன் நக்சல்னே ஒன்று இல்லைன்னு உள்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் எழுத்துப்பூர்வமாக கொடுத்த பதிலில் அமித்ஷாவோட உள்துறை அமைச்சகம் 2021 பதில் சொல்லுது. Who is an urban நக்சல்னு ஒரு உறுப்பினர் கேள்வி கேட்கிறார். அர்பன் நக்சல்ன்ற மாதிரி எந்த கான்செப்ட்டுமே மத்திய அரசிடம் அத்தகைய வகையினங்கள் எதுவுமே இல்லை, அந்த மாதிரியான கிளாசிஃபிகேஷன் எதுவும் மத்திய அரசிடம் இல்லை என்று உள்துறை அமைச்சகம் சொல்லுது. அப்போ இந்த ஸ்லாங்குன்னுவாங்க, கீழே இருக்கக்கூடிய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் பிறப்பால் சொல்லலை, புத்தியால் குணாம்சத்தால் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய கயவர்கள் பேசக்கூடிய வார்த்தையை இந்த நாட்டின் பிரதம மந்திரி பேசுகிறார். அர்பன் நக்சல்ன்றதே இல்லைன்றது தான் ஹோம் மினிஸ்ட்ரியோட பதில். நேற்று சொல்றாரு காங்கிரஸ் கட்சி டேக்கன் ஓவர் பை அர்பன் நக்சல்னு. சுருக்கமாக சொல்றேன்னா 10 ஆண்டு கால சாதனைகள் எதையுமே சொல்லி ஓட்டு கேட்க முடியலங்க. தாலி அறுத்துருவான், அதை கொண்டு போய் தாலி அறுத்து முஸ்லீம் கொடுப்பான்றது இதை விட ஒரு கொச்சையா கேவலமான பேச்சை எந்த பிரதம மந்திரியும் பேசுனதே கிடையாதுங்க. இது கீழே என்ன மெசேஜ் அனுப்புவோம்? நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற எல்லாம் தலையவழியோ வால் அவ்வழி பள்ளங்கண்ட பக்கம் தான் தண்ணி ஓடும். அப்போ பிஜேபி உள்ளே இருக்க அத்தனை பேர் இதை தான் பேச போகிறான். இது அந்த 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 டைரக்ஷனை செட் பண்ணுறாரு மோடி. இன்னும் 6 ஃபேஸ் எலெக்ஷன் இருக்குது. அது இப்போ அடுத்த 26 கேரளா முடிஞ்சோன்னா அதுக்கப்புறம் தான் ஆக்சுவல் எலெக்ஷன் வட இந்தியாவில். அங்கே மதத்தை வச்சு தான் பழப்பு ஓடுது. இஸ்லாமியர்களுக்கு எதிரான ஒரு களச்சூழலை, ஒரு கொந்தளிப்பை மோடி உருவாக்கி கொண்டிருக்கார். பிரதம மந்திரியே உருவாக்குறார். தேர்தல் ஆணையம் தலையிட வேண்டிய நேரம் இது. இல்லைன்னா இது தேர்தலாக நடக்காது.
இந்த ஒரு சமயத்துல தன்னுடைய அரசாங்கத்தினுடைய ஹோம் மினிஸ்ட்ரி சொன்ன ஒரு வார்த்தையவே இவர் ஒரு மேடையில திருச்சி பேசும்போது இவர்கிட்ட எந்த விதமான டேட்டாவுமே இல்லாம பேசுறாருன்னு சொல்லி காங்கிரஸ் ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கலாமே.
அந்த பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது வந்து இந்த வெள்ளத்தில் எடுபடுதா எடுபடலையான்றதான கேள்வி. அர்பன் நக்சல்ன்ற கான்செப்டே இல்லைன்றது தாங்க ஹோம் மினிஸ்டரோட பதில். இது கொச்சையான வார்த்தைங்க, ரொம்ப கொச்சையான வார்த்தை. ஒரு நாலாந்தர பேச்சாளர், பிஜேபியில் இருக்க ஒரு நாலாந்தர பேச்சாளர், தெருமுனை பேச்சாளர், புத்தி இல்லாத ஒரு மதவெறியன் பேசக்கூடிய பேச்சை ஒரு பிரதம மந்திரி பேசலாமா? அர்பன் நக்சல்ன்ற வேர்டு அப்படி ஒரு கான்செப்டே இல்லைன்றதா ஹோம் மினிஸ்டரோட பதில், பார்லிமெண்ட்ல கொடுத்த பதில். There is no government definition for urban Naxal. Slang அது. இப்போ நம்ம தமிழில் எவ்வளோ வார்த்தை இருக்குல்ல, இந்த அவையில் சொல்ல முடியாத வார்த்தைகள் இருக்குது, நமக்கு பிடிக்காதவங்களை பற்றி நம்ம பேசும்போது. ஆனால் நம்ம பொது வெளியில் அதை பேசுவோமா? இப்போ நான் அந்த உதாரணங்களை கூட உங்ககிட்ட சொல்ல மறுக்கிறேன். தெரியும் அது எந்த மாதிரியான வார்த்தைகள் இருக்குன்னு. இப்போ ஒரு கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம் நான் சொல்கிறேன், ஒரு பிரதம மந்திரி இப்படி ரொம்ப சர்வசாதாரணமாக பேசிட்டு போறாரு.
இதில் இழிவான வார்த்தைகள்ன்றது வந்து எல்லாரையும் குறிக்கக்கூடிய இழிவான வார்த்தைகளை கூட மன்னிச்சிடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஜாதிய, மதத்தை, ஒரு குறிப்பிட்ட சித்தாந்தத்துக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அவர்களை விழிப்பதற்காக சொல்லக்கூடிய அந்த கீழ்த்தரமான வார்த்தைகள் ரொம்ப ரொம்ப அருவருப்பானவை. ஒரு பிரதம மந்திரி இப்படி பேசக்கூடாதுங்க. இதை பிஜேபியில் எவனோ கீழே இருக்கவன், 4 படி கீழே இருக்க எவனோ பேசிட்டு போனான்னு நம்ம இதுக்கு பதில் சொல்ல போகிறதில்ல. இந்த உலகத்தில் 1000 பேர் 1000 பேசுவான், அது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டாம். ஆனால் ஒரு பிரதம மந்திரி பேசுகிறாருன்னா அதில் இருக்க ஆபத்து என்னன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க, மற்றவன் இதை ஃபாலோ பண்ணுவான். 140 கோடி மக்களின் தலைவர் கேவலம் ஒரு எலெக்ஷன் விக்டரிக்காக சொந்த நாட்டு மக்களையே இருகூறாக பிளந்து ரத்தம் குடித்து கொண்டிருக்கிறார். நீ எல்லாருக்கும் தானே நீ பிரதம மந்திரி. போட்டவன் போடாதவன், ஓட்டு போட்டவன் போடாதவன், ஆணு பெண்ணு திருநங்கைகள், ஆறறிவு உள்ள மனிதனிலிருந்து ஓரறிவு உள்ள அமீபா பூச்சின்றான். எல்லாருக்கும் நீங்கள் தானே பிரதம மந்திரி. இப்படி பேசலாமா? நீங்கள் எல்லாருக்கும் தானே பிரதம மந்திரி. அர்பன் நக்சலுக்கு நீ தான் பிரதம மந்திரி. உன் கட்சிக்காரன் பேசலாம், நீங்கள் பேசக்கூடாது. அதை நீங்கள் எல்லாருக்கும் மேற்பட்டவர்ல. 140 கோடி மக்களின் தலைவர்னா யாரு? மனதளவில் இவர்கள் இன்னமும் கீழானவர்களாக இருக்கிறார்கள். அதனால தான் இப்படிலாம் பேசுகிறாங்க. இது இன்னும் மோசமாக போகும். வரும் நாட்களில் இந்த பிரச்சாரம், தோல்வி பயம் மேலும் அதிகரிக்க அதிகரிக்க மோடி இன்னும் மோசமாக பேசுவார்.
இந்த சமயத்தில் என்னோட இறுதி கேள்வியை என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு டாபிக் மதவாத பிரச்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா இதுல தமிழகம் தனித்துவமா நிக்குதோ? ஏன்னா வந்து பிரதமர் மோடி அவர்களா இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய மிகப்பெரிய தலைவர்களாக இருக்கட்டும், எல்லாருமே தமிழகத்துல இந்த மக்களவை தேர்தலப்போ வந்து பேசின போது எல்லா இடத்துலையுமே அவங்க செஞ்ச சாதனைகள் என்னென்ன, தமிழகத்துல என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சொல்லி தான் ஓட்டு கேட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் கூட இந்து சமய அறநிலைத்துறையை வச்சு ஒரு அரசியல் பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா அது மக்கள்கிட்ட சரியா போய் சேராததுனால அவரும் நாங்கள் என்னென்ன செஞ்சோம், மோடி என்னென்னலாம் கொண்டு வந்தார், ஒவ்வொரு வீட்டுக்கும் தண்ணி கனெக்ஷன் கொடுத்துருக்கோம், மின்சார இணைப்பு கொடுத்துருக்கோம், வீடு கட்டி கொடுத்துருக்கோம்னு சொல்லி அவங்களும் தமிழ்நாடோடைய பாலிடிக்ஸ்குள்ளே வந்துட்டாங்க. இந்த மாதிரியான மாற்றங்கள் வட இந்தியாவில் எப்போ சார் நிகழும்?
அதனால தான் மோடி மாதிரி ஒரு கேரக்டர் வருது. இன்றைக்கி எதெல்லாம் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட்டில் சாதனைகள் என்று அவர்கள் பேசுகிறார்களோ அதையெல்லாம் 40 வருஷத்துக்கு முன்னால், 50 வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டில் நம்ம அச்சீவ் பண்ணிட்டோம். யூனிவர்சல் பிடிஎஸ், நல்ல சாலை வசதிகள், அனைவருக்குமான கல்வி, 20 லட்சம் ரூபாய்க்கு மேலே செலவு பிடிக்கக்கூடிய ஒரு அறுவை சிகிச்சையை ஸ்டான்லி மருத்துவமனையில், அரசு மருத்துவமனையில் நம்ம இலவசமாக செய்கிறோம். அதில் எந்த பாகுபாடும் இல்லாமல் செய்கிறோம். அந்த அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்படுபவர் அவரோட சாதி, மதம், இனம் எதுவுமே இல்லாமல் நம்ம பண்ணுறோம். வெளிமாநிலங்கள்லேருந்து வரவங்க கூட பண்ணிக்கிறாங்க இங்கே. ஸோ இந்த social welfare scheme, social indicators எல்லாம் நம்ம என்றைக்கோ அச்சீவ் பண்ணிட்டோம். அதனால தான் மோடி அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நித்தி ஆயோக வளர்ச்சியடைந்த 3 முதல் மாநிலங்களில் தமிழகம், கேரளம், மகாராஷ்டிராவை சொல்லுது. குஜராத்தை சொல்லலையா அவங்க? கீழே இருந்து 3வது இடத்துல தானே யூபி இருக்குது. இப்போ தான் அவங்கெல்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அங்கே மதவெறி தலைவிரிச்சு ஆடுது. கல்வி அறிவும் அடிப்படை சுகாதார கட்டமைப்பும் நமக்கெல்லாம் என்றைக்கோ கொடுக்கப்பட்டு விட்டது. அதனால தான் நாம் வந்து பிஜேபியை இங்கே புறந்தள்ளுகிறோம், ஒதுக்கி தள்ளுகிறோம், வெறுக்கிறோம், எதிர்க்கிறோம்.
அவர்களுடைய அந்த விஷம பிரச்சாரம் தமிழ்நாட்டில் எடுபடல. அதனால தான் தமிழ்நாடு அவங்களுக்கு பெரிய சவாலாக இருக்குது. இந்தியா பூரா ஜெயிக்கிற அமித்ஷா தமிழ்நாட்டில் தண்ணி குடிக்கிறாரு. எவ்வளோ குட்டிக்காரனா அவர் போட்டாருனாலும் இங்கே ஜெயிக்க முடியல. ஏன்? இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அடிப்படையில் மதவெறிக்கு எதிரானவர்கள். அவங்க என்னென்னமோ டக்கர் அடிச்சு பார்க்குறாங்கன்னு வாங்கல, தலைகள் நின்று பார்க்குறாங்க, குட்டிக்காரனை போடுறாங்க. நரேந்திர மோடி எத்தனையோ முறை தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டாரு, ஜெயிக்க முடியாது, ஜெயிக்கவே முடியாது, எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாடு முழுவதும் அவர்கள் அங்க பிரதர்ஷனம் செய்தாலும் பிஜேபி தலைவர்களால் மோடியும் அமித்ஷா வந்து எங்கள் தமிழ்நாடு முழுவதும் கன்னியாகுமரியிலேருந்து சென்னை வரைக்கும் அங்க பிரதர்ஷனம் செஞ்சாங்கன்னா கூட ஜெயிக்க முடியாது. உங்கள் மதவாதம் இங்கே எடுபடாது. வட இந்தியாவில் அதை எவ்வளோ தூரம் அந்த பாய்சனை இன்ஜெக்ட் பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒருவேளை மோடி மீண்டும் ஜெயிச்சு ஆட்சியில் உட்காந்தாருன்னா அந்த பாய்சன் இங்கேயும் அந்த விஷம் இங்கேயும் பரவத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த முறை அதற்கு வாய்ப்பு இல்லை, நாம் உறுதியாக அதை நம்புகிறோம். எப்படி பார்த்தாலும் இந்த தேர்தலில் மோடியின் பேச்சுக்கள் என்பவை கடந்த எந்த பிரதம மந்திரியும் பேசாத பேச்சுக்கள் இந்த 18வது மக்களவைத் தேர்தலை நாடு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. ஜவஹர்லால் நேருவிலிருந்து டாக்டர் மன்மோகன் சிங் வரையில், அடல் பிகாரி வாஜ்பாய் வரையில், பிரதம மந்திரியாக இருக்கும்போது வாஜ்பாய் கூட இவ்வளவு கேவலமாக பேசியதில்லை. அவர் எம்பியாக இருக்கும்பொழுது 1970களில் நாடாளுமன்றத்தில் ரொம்ப மோசமாக பேசியிருக்கார், அவை குறிப்பில் இருக்குது அதெல்லாம். ஆனால் பிரதம மந்திரி ஆன பிறகு அவர் எப்படியெல்லாம் பேசலை. ஆனால் மோடிக்கு எந்த விதமான நியாய தர்மங்களும் இல்லை. இன்னொன்று, no rule applies for Modi. அதான் இன்றைக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய சோகமான நிலைமை. எலெக்ஷன் கமிஷன் நியாயப்படி சோமோட்டோவாக ஆக்ஷன் எடுத்துருக்கணும். நீ 1000 பெட்டிஷன் போட்டாலும் ஆக்ஷன் எடுக்க மாட்டான். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் மோடி காலடியில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய மோடியின் அடிமையாக மாறிவிட்டது. நேரடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயங்க அது. ஜாதிய மதத்தை சொல்லி ஒரு ஓட்டு கேட்குறாரு. தனியார் சொத்துக்களை பிடுங்கி முஸ்லீம்ஸுக்கு கொடுக்க போகிறாங்க, தாலி வரைக்கும் வந்துடுச்சு. இவ்வளோ பேசின பிறகும் எலெக்ஷன் கமிஷன் மோடி மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த எலெக்ஷன் கமிஷன் லட்சணத்தில் செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். இந்திய மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய நேரம், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும்.
உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் GT Holidays பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
GUVI, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.